ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் வந்து நம்ம திருக்குறளில் அடக்கமுடைமை அப்படின்ற டாப்பிக்கில் வந்து பார்க்க போகிறோம். பத்து குறளும். அடக்கமுடைமையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடக்கம் என்ன ஆகுமா? அமரருள். அமரர்னா யார் அப்படின்னா தேவர் அப்படின்னு அர்த்தம். அமரர்னா தேவர். அந்த அமரருள் உய்க்கும். நம்ம அடக்கமாக இருந்தோம்னா என்னவா, நம்ம அந்த தேவர்களில் ஒருத்தங்களாக வந்து நம்மளை வாழ வைக்குமா. அடங்காமை, அடங்காமை வந்து ஆறிருள் உய்த்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறிருள் அப்படின்னா என்னது? இருள் கொண்ட வாழ்க்கை. ஆறிருள் வந்து உய்த்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருள் கொண்ட வாழ்க்கையில் போய் தங் தள்ளிடும் நம்மளை அப்படின்னு சொல்கிறாங்க. அடங்காமல் நம்ம பாட்டுக்கு இருந்தோம் அப்படின்னா இருள் கொண்ட வாழ்க்கையில் நம்மளை கூட்டிகிட்டு போய் தள்ளிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடக்கம் வந்து என்னென்னா, அடக்கமாக இருந்தால் தேவரில் ஒருத்தராக வாழலாம். அடங்காமல் இருந்தால் என்ன பண்ணலாம்? இருள் கொண்ட வாழ்க்கையில் தான் வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த குறள் பார்க்கலாம். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினுங்கில்லை உயிர்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காக்க பொருளா அடக்கத்தை, இது வரைக்கும் ஒரு மீனிங் வரும். காக்க பொருளா அடக்கத்தை, அடக்கத்தை வந்து என்னென்னா ஒரு சிறந்த செல்வமாக மதித்து என்னென்னா நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காக்கனா என்னது? காப்பாற்றுங்க. பொருளாகனா ஒரு சிறந்த பொருளாக மதித்து என்ன பண்ணணுமா? அடக்கத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்கம் அதனினூங்கில்லை உயிர்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஊங்கு அப்படின்னா என்னது? மேம்பட்டதுன்னு அர்த்தம். அந்த அடக்கத்தை விட மேம்பட்டது ஒன்றுமே கிடையாது. அதனால அடக்கத்தை என்ன பண்ணணுமா? அதுதான் சிறந்த பொருள் அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணணுமா? அதை காத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடக்கத்தை ஒரு செல்வமாக மதித்து காக்கணும். அடக்கத்தை வந்து உயிரினும் மேலாக கருதணும் அப்படின்னு வந்து சொல்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின் அப்படின்னு சொல்கிறாங்க. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அப்படின்னா செறிவுனா என்னது? அடக்கம். அடக்கமாக நம்ம நடந்தோம் அப்படின்னா என்ன நடக்குமா? நம்ம வாழ்க்கையில் சீர்மை பயக்கும் அப்படின்னா என்னது? சிறப்பு வரும். சீர்மைனா என்னது? சிறப்பு வந்து நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அளவறிந்த ஆற்றின் அடங்க பெறின் அப்படின்னு சொல்லிட்டு, அளவறிந்த ஆற்றின் அடங்க பெறின்னா நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற வே நம்ம எப்படி வாழ்க்கையில் நடந்துக்கணும் அப்படின்னு வந்து என்னென்னா அதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அடக்கமாக நடந்தால் நம்ம வாழ்க்கையில் சிறப்பு வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அறிய வேண்டியவற்றை அறிந்து ஒருவன் வந்து அடங்கி நடப்பது தான் அறிவுடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு நடந்தால் என்ன ஆகுமா? பாராட்டும் புகழும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். நிலையேற்றிழியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது அப்படின்னு சொல்கிறாங்க.
நிலையிற்றிரியாது அடங்கியான் தோற்றம் அப்படின்னா நிலையிற் திரியாது, நம்ம நிலையிலேருந்து மாறாமல், திரியாது அப்படின்னா என்னது? மாறாது அப்படின்னு அர்த்தம். திரிஞ்சிருச்சு அப்படின்னா மாறுச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். திரிஞ் திரியாது அப்படின்னா மாறாது அப்படின்னு அர்த்தம். மாறாமல் வந்து தன் நிலையிலேருந்து மாறாமல் அடங்கி வாழ்பவனுடைய தோற்றம் எப்படி இருக்குமா, மலையை விட என்னென்னா பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து என்னென்னா மலையை விட உயர்வாக இருக்கும், அந்த அளவு வந்து சிறந்தவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நிலையிற் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வன் தகைத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவன் எல்லாரையும் பணிந்து நடந்தால் அது வந்து அவனுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வத்தை விட மிக பெரிய செல்வமாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் நம்ம எப்படி நடக்கணுமா, பணிஞ்சு என்னென்னா நல்லவங்களா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மட்டும் நடந்தால் அவங்க வச்சிருக்க செல்வத்தை விட மிகப்பெரிய செல்வமாக அந்த அடக்கம் அப்படின்ற செல்வம் தான் வந்து கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த குறள்லாம் படித்தாலே புரிஞ்சிடும், ஈஸியாக தான் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் வந்து பொருள் மட்டும் படிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா எக்ஸாமில் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒருமை, ஒருமைனா என்னது? ஒரு பிறவி அப்படின்னு அர்த்தம். ஒருமைனா ஒரு பிறவி அப்படின்னு அர்த்தம். ஒரு பிறவியில் ஆமை போல ஐம்பொறிகளையும் அடக்கி வாழ்ந்தா அது அவனுக்கு மறுபிறவியில் நன்மை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமை என்ன பண்ணும்? அதுக்கு வந்து தலை எப்படி இருக்கும், பக்கம் ரெண்டு கை இருக்கும், கால் இருக்கும். ஏதாவது ஒரு சத்தம் இது மாதிரி வந்துச்சுன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து என்னென்னா உள்ளே இழுத்துக்கும். கை, கால், தலை எல்லாத்தையும் உள்ளே இழுத்துக்கும். வெறும் ஓடு மட்டும் தான் இருக்கும். அந்த மாதிரி என்னென்னா ஆமை போல் நம்ம எப்படி இருக்கணுமா, ஐம்பொறிகளையும் நம்ம அடக்கி வாழணும். கண், காது, மூக்கு எல்லாத்தையும் வந்து ஐம்பொறி சொல்லுவாங்கள்ல, அதை வந்து அடக்கி வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவனுக்கு என்ன பண்ணுமா, மறுபிறவியிலையும் நன்மை தரும். சாரி, மறுபிறவி மட்டும் இல்லை, எழுமையும்னா ஏழு பிறவி, ஏழு பிறவியிலையும் என்ன பண்ணுமா, ஏமாப்பு உடைத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். ஏழு பிறவிலையும் அவனுக்கு பாதுகாப்பை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பிறவியில் அவன் அடங்கி வாழ்ந்தான் ஐம்பொறிகளையும் அப்படின்னா அவனுக்கு ஏழு பிறவிலையும் அது பாதுகாப்பை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாகாவாராயினும் நாகாக்க, யாகாவார், யாகாவார்னா எதை காக்கலனாலும், எதை கா எதை ஒருத்தங்க வந்து என்னென்னா காப்பாற்றலனாலும் பரவாயில்ல, நாவை காப்பாற்றுங்க. நானா என்னது? நாவு.
ஆனால் நாக்கையாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவாக்கால் காப்பாற்றலை அப்படின்னா, அப்படி காக்க காப்பாற்றலைன்னா சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சோகாப்பர் அப்படின்னா என்னது? துன்பத்தை அவங்களே போய் தேடிப்பாங்க. சொல் இழுக்குப்பட்டு அப்படின்னா என்னது? சொல்லில் குற்றம் வந்து ஏற்பட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க துன்பப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சோகாப்பர் அப்படின்னா துன்புறு துன்புறுவாங்கன்னு அர்த்தம். என்ன சொல்கிறார் வள்ளுவர்னா, நீங்கள் எதை காப்பாற்றலைனாலும் பரவாயில்ல, நாக்கை மட்டும் காப்பாற்றிக்கோங்க. அப்படி காப்பாற்றலை அப்படின்னா சொல் குற்றம், யாரையாவது ஏதாவது சொல்லிட்டீங்க அப்படின்னா சொல் குற்றம் ஏற்பட்டுடும், அப்புறமா நீங்கள் தான் துன்பப்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டார். ஓகேவா? இதுதான் இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. காவாக்கால் அப்படின்னா என்னது? காப்பாற்றலைனா, அப்படி மட்டும் காப்பாற்றலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா இது மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாகி நன்றாகாதாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒன்றானும் தீச்சொல், ஒரே ஒரு சொல்லாக இருந்தாலும் சரிதான், அது தீயவான சொல்லாக இருந்தது அப்படின்னா அதோடைய பொருள் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பொருள் வந்து என்ன ஆகுமா, நன்றாகாதாகிவிடும். ஒரே ஒரு தீச்சொல் தான், என்ன இந்த தீ இந்த இந்த வார்த்தை சொன்னதால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு தீச்சொல் தான், அது வந்து என்ன ஆகும், அது வந்து அதோடைய பயனை எப்படி காட்டும் அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு கசப்பை வந்து ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அவனுக்கு வ ஒருவன் வந்து தீய சொல்ல வந்து ஒரு மற்றவங்கள வந்து துன்பப்படுத்தினா அது என்ன ஆகும், அது அவனுக்கு வரும் நன்மையும் வந்து தீமையாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு தீச்சொல்னாலும் சொல்லாதீங்க, அந்த ஒரு பயன் உண்டாகும் போது அது வந்து நல்லா இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்த குறள் பாருங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது வரையும் புரிஞ்சுக்கணும். தீயினால் சுட்ட புண் வந்து உள்ளாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீயினால் வந்து ஒரு புண் சுட்டுட்டீங்க, கையிலையோ கால்லையோ சுட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆகிடும், கொஞ்ச நாளில் ஆறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஆ என்னது நாவினால் சுட்டவடு வந்து என்னென்னா என்றைக்குமே வந்து ஆறாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாவினால் சுட்ட அந்த புண் இருக்குல்ல, மனசில் வந்து என்னென்னா என்றைக்குமே ஆறாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து அப்படின்னு சொல்கிறாங்க. யாரிடமும் கோபம் கொள்ளாது அடக்கமுடையவனாக வாழ்ந்தால் அறக்கடவுள் வந்து காலம் பார்த்து காத்திருப்பார். அறக்கடவுள் அப்படின்னா ஒரு நல்ல கடவுள். யார்கிட்டையும் கோவப்படாமல் நம்ம அடங் அடங்கு அடக்கமாக வந்து என்னென்னா நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அறக்கடவுள் வந்து பார்த்துட்டு இருப்பாராம். எப்போ வந்து இவனுக்கு வந்து நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கதம் காத்து. கதம் காத்துனா அப்படின்னா கதம்னா சினம், சினம் காத்து என்னென்னா கற்றடங்கல் ஆற்றுவான். சினம் காத்து வந்து என்னென்னா நம்ம வந்து என்ன பண்ணணுமா, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்கள்ட்ட பழகும்போது அமைதியாக இருக்கணும். கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி. செவ்வி அப்படின்னா என்னது? தகுந்த நேரம் வந்து என்னென்னா தேடிக்கிட்டு காத்திருக்குமா. தகுந்த நேரத்தை எதிர்நோக்கி யாரு காத்திருப்பா அப்படின்னா அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறு அப்படின்னா இங்கே என்னது? வழி. அறக்கடவுள் வந்து என்னென்னா அவனுக்கு வந்து எப்போ அவன்கிட்ட போய் சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியை பார்த்துட்டு காத்திருப்பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம அடக்கமுடைமை அதிகாரத்தில் ஒரு பத்து குறளையும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்னென்னா மற்ற அதிகாரங்களை பார்க்கலாம். Thank you.